ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்ற தேரோட்டத்தில் பதினெட்டு சவரன் நகையை திருடிய இளம் தம்பதியை போலீசார் கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர தேரோட்டம் கடந்த மாதம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் நெரிசலாக இருந்த இடங்களில் சுமார் ஐந்து பெண்கள் கழுத்தில் அணிந்திருந்த மொத்தம் பதினெட்டு சவரன் நகைகளை மர்ம நபர்கள் திருடி சென்றுவிட்டதாக புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் விசாரணையில் இறங்கிய தனிப்படை போலீசார் சிசிடிவி பதிவுகளை சேகரித்தனர். இதில் தாம்பரம் மணிமங்கலத்தைச் சேர்ந்த அஜித் மற்றும் அவரது மனைவி பாண்டீஸ்வரி என்ற அனு ஆகிய இருவரும் நகைகளை திருடியது அம்பலமானது. அவர்களிடமிருந்து பதினெட்டு சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார் ஏற்கனவே வேறு இடங்களில் திருடி அந்த பணத்தில் வாங்கி வைத்திருந்த சொகுசு காரையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.